டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ இந்த பதிவுல சுக்கர பயிற்சி பற்றி தான் சொல்ல போறோம் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பயிற்சி உண்டு அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார் சூரியன் புதன் சுக்கரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு மாதமாக ஒரு ராசியில் இருப்பாங்க அப்போ இந்த சுக்கரன் இப்போ மீன ராசியில இருக்கார் மீனராசியில் இருந்து மேஷராசிக்கு மாறப்போகிறார் அது எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்த மாதம் மே மாதம் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கரன் மேஷத்துக்கு மாற போகிறார் அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம் இப்போ சுக்கரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர் அதாவது ஆசைப்படுறத வாங்கணும் நினைக்கணும் வாழணும் நல்லா வாழணும் அதனால் முக்கியம் தேவலோக வாழ்க்கை இந்திரலோக வாழ்க்கை அப்படிதான் சொல்லுவோம் அவனிங்கனாப்பா குறைச்சல் அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான் நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்ப்பா எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கரன் கொடுக்குற வாழ்க்கை சுக்கரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க இது இல்லாமல் சுக்கரன் வந்து ஆண்களுக்கு கலத்திர காரகன்னு சொல்லியிருக்காங்க சுக்கரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கரனுக்கு கொண்டாரு அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கணும்னா சுக்கரனுடைய அருள் இருக்கணும் சுக்கரனுடைய பார்வை இருக்கணும் சுக்கருடைய பலன் இருக்கணும் அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும் அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கரன் உச்சம் பெற்று இருந்தார் உச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய் ராகு புதனோடு இருந்தார் இப்போது அதுலேருந்து வந்து மேசராசிக்கு வரார் மேசராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார் குருவோடு சேர்ந்தோம் சூரியன் சூரியனும் அங்கே இருக்கார் சூரியனுடன் சேர்றார் பொதுவாக சுக்கரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது சூரியன் சுக்கரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனந்தம் பெண்ணாந்தம் இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்லிய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஜாத பிறந்த ஜாதத்தில் இருக்கும்போது அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கரன் சேர்க்க சரியில்லை இது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேசராசியில் ஆனால் குரு கூட இருக்கார் குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான் இருந்தாலும் குருக்கும் சுக்கரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது அப்போது குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம் சுக்கரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம் ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள் அப்போது சூரியன் பார்த்தா எல்லாத்துக்கும் மேலானவர் அவர் தான் ஈஸ்வர அம்சம் சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது இனி வரும் அந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன் துலாம் ராசின்னு சொல்லும்போது அந்த சுக்கரனுக்கு உண்டான ராசியாக தான் இருக்குது உங்கள் ராசி அதிபதி தான் அப்பேற்பட்ட அந்த ராசி அதிபதி சுக்கரன் இதனால் வரைக்கும் உங்களுடைய உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல இருந்தார் இப்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் ஏழாம் இடத்துக்கு வந்துட்டால் உங்கள் ராசியும் அவர் பார்ப்பார் ராசி அதிபதி ராசியை பார்க்குறது எப்பவுமே லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறதும் ராசி அதிபதி ராசியை பார்க்குறதும் ரொம்ப விசேஷமாக சூரிய சாதத்தில் சொல்லப்படுது அந்த வகையில் நீங்கள் நல்ல பணம் தான் நீங்கள் பெறப் போகிறீங்க அப்பேற்பட்ட அந்த சுக்கரன் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து அமரனால மனைவி வழி மனைவியோட கருத்து குறைஞ்சி கொஞ்சம் நல்ல சுமூகமாக ஏற்படுறது பங்குதாரர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது கூட்டு முயற்சி பலன் தர்றது இதெல்லாமே நடக்கும் இருந்தாலும் அந்த கூட இருக்கிற குருவும் சூரியனும் இருக்கிறனால அங்கே சூரியன் உச்சம் பெற்றார் உச்சம் பெற்றிருக்கார் குருவும் கூட இருக்கார் அப்போ ரெண்டு பேருமே வந்து சுக்கனுக்கு அவ்வளோ ஒத்து ஒத்துப்போகக்கூடு இல்லை இருந்தாலும் அந்த பாதி பலன் கிடைக்கும் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் ஒரு குருவாக விட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு பெரிய மனுஷன் ஆதிர்வா ஆசீர்வாதத்தோடு ஒரு குருவாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இந்த கெடுபலங்கள் எல்லாமே அப்படி நட்புலாம் மாறிடும் அதுதான் அந்த பரிகாரம் பரிகாரத்தினால தான் அது நடக்கும் இல்லைன்னா சும்மாலாம் நடக்காது அப்போது அந்த பரிகாரத்தை கரெக்டாக செய்யணும் அதுதான் முக்கியமான விஷயம் அப்போ நீங்கள் வந்து பெரிய ஆசீர்வாதம் இருக்கணும் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவர் மூலிமா அவர் சொல்கிறத கேட்டு நடக்கணும் அவரை போய் பார்த்துட்டு வரணும் அவர் சும்மா வெறுங்கையோடு பார்க்கக்கூடாது எதுனா உங்களால் முடிஞ்சது உங்கள் வசதிக்கேற்ப ஒரு பா பழங்கள் அது மாதிரிலாம் வாங்கி கொடுத்துட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கெடுபலங்கள் கண்டிப்பாக குறையும் உங்கள் ராசி அவர் பார்க்குறனால நல்ல விருத்திகள் ஏற்படும் சுக்கரன் வந்து எல்லா வசதி வாய்ப்புகளுக்கும் உரியவர் தான் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு உரிய கிரகமே சுக்கரன் தான் அவன் எல்லா வசதியோட இருக்கான்ப்பா எனக்கு என்ன குறைச்சல் நான் எல்லாமே இருக்கேன் எல்லாமே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா அதுதான் அப்போது வீடு மனை வாகனம் வாகனம் பொருட்கள் தேவையான பொருட்கள் வந்து இருக்கிறது அதை அனுபவிக்கிறது எல்லாமே சுக்கரனுடைய அம்சமாக தான் சொல்லப்படுது அப்போது அந்த வகையில் உங்களுக்கு இந்த வீடு மனை வாகனம் இதெல்லாமே கிடைக்கும் இப்போ உள்ள காலக்கட்டங்களில் சுக்கரன் பயிற்சி ஆன உங்கள் ராசி அவர் பார்க்கறதுனால அதுக்கப்புறம் நல்ல வண்டி புது பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவீங்க வீடு வந்து இடிச்சிட்டு புதுசாக கட்டுவீங்க இல்லைனா வேறு இடம் வாங்கி போட்டிங்கன்னா அதில் வீடு கட்டுவீங்க இதுமாதிரிலாமே நடக்கும் அப்போது சந்தோஷமான விஷயமாக தான் சொல்லப்படுது இருந்தாலும் லண்டனில் கொஞ்சம் பிரேக்கப் ஆகும் ஏன்னா அந்த செயற்கை கிரகம் சரியில்லாதனால சில சில சின்ன சிறு தவறுகள் நடக்கும் அது சரி பண்ணி வந்துடலாம் அதுக்கு தான் இந்த இறை வழிபாடுகளுக்கு நான் சொல்ல போகிறேன் இப்போது அப்போது உங்கள் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து யாரோ கூட வச்சு தான் ஒரு இந்த ஒரு மாதம் சுக்குற்பயிற்சி வரைக்கும் யாரோ கூட வச்சுக்கணும் ஒரு நல்ல மனுஷராக ஒரு நல்ல மனிதராக உங்களுக்கு வெல் வச்சார்னு சொல்லுவாங்க இல்லையா அவங்க மேலே அக்கறை உள்ளவங்க அவங்க தான் வெல்வெடிச்சார்னு சொல்லுவாங்க குடும்ப நண்பராக இருக்கலாம் உறவு உறவினர்கள் கூட நல்லவங்க இருப்பாங்க அது உங்க கூட இருப்பாங்க அதெல்லாம் நீங்கள் தான் அதை பார்த்து அவங்களோட இருந்து அவள் போகும்போது ஒரு விஷயமாக கூட்டின்னு போகும்போது அவங்கள கூட்டின்னு போகலாம் கூட்டின்னு போய் அந்த விஷயத்த பண்ணலாம் அந்த காரியமாக போனால் சக்ஸஸ் ஆகும் இது மாதிரிலாம் நடக்கும் அப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் அவங்களோட உதவி தேவைப்படும் அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட இணக்கமாக இருந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு வந்துடலாம் இதெல்லாம் சொல்லப்படுது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போ இந்த சுக்கரன் வந்து உங்கள் ஆசையை பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்க போகுது அப்போது பெருமாள் கோயில் இப்போ வழிபாடு பண்ணிட்டு வாங்க தாயாருக்கு அடிக்கடி தாமரை மலர் சாத்திட்டு வாங்க குங்கும அர்ச்சனை பண்ணுங்க தாமரை மரல கூட அர்ச்சனை பண்ணலாம் இப்போ வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் தாமரை மலர் அர்ச்சனை பண்ணலாம் அது இல்லாமல் வந்து துளசி மலை சாத்தலாம் இதெல்லாமே செய்கிறது நல்லது அதுக்கப்புறம் வந்து நல்ல பிச்சைக்காரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது யாருமே செய்யாததான் செய்யணும் இப்போது எப்படி சொல் சாதாரணமாக ஒரு வெரைட்டி ரைஸ் இது மாதிரி வாங்கி கொடுப்பாங்க நீங்கள் கொஞ்சம் நல்ல சாதமாக பெரிய ஹோட்டலில் போய் வாங்கி கொடுக்கலாம் உள்ள ஃபுல் மீல்ஸு அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம் கூட தண்ணியும் கொடுக்கலாம் இதெல்லாம் வந்து அடிக்கடி செய்கிறவங்களோட இப்போ செய்யாத உங்களை அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க இந்த மாதிரி கிடைக்கும் போது இன்னும் இரட்டி இப்போ சந்தோஷமாக இருப்பாங்க ஆஹா பரவாயில்ல நல்லா நம்ம சாப்பிடாத உணவு வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அந்த சாப்பாட்டோடு ஸ்வீட்டும் வாங்கி கொடுக்கலாம் ஸ்வீட்லாம் யாரும் வாங்கி தருவாங்க யாரும் வாங்கி தரமாட்டாங்க அப்போ ஸ்வீட்டும் வாங்கி கொடுக்கலாம் பெரும்பாலும் சுக்கனுக்கு வந்து ஸ்வீட்டு இனிப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒத்து வரும் அப்போ அந்த இனிப்பு வாங்கி கொடுத்து உணவு வாங்கி கொடுக்கும்போது இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது அடிக்கடி நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமையில் கோயில் போய்ட்டு வரலாம் தரிசனம் பார்த்துட்டு வரலாம் பெண்களுக்கு வந்து உதவிகள் செஞ்சுட்டு வரலாம் கைம்பெண்கள் குழந்தை வச்சுருக்க பெண்கள் அப்புறம் கணவன் இழந்த பெண்கள் இவங்களுக்கு எல்லாமே செய்யலாம் அதுதான் இந்த சுக்கருடைய அம்சமாக சொல்லப்படுது இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது அது இல்லாமல் உங்களுக்கு வராத ஒரு விஷயம் இந்த பயிற்சி தான் நடக்கும் எதிர்பார்த்துட்டு அது எதிர்ப்பு எதிர்பாராமல் நடக்கும் இந்த சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும் அது வந்தோடனே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும் ஆ அப்பாடா இப்போ தான் அப்படின்னு சொல்லி பெருமிச்சு விடுவீங்க அது கண்டிப்பாக நடக்கும் அடுத்தவங்களை உதவியாக உதவி தான் இப்போ உங்களுக்கு நடக்கப்போகுது நீங்கள் இது வரைக்கும் சுயமரிச்சு எடுத்திருப்பீங்க எதுவுமே நடந்திருக்காது ஒரு ஒரு பொருளை விற்கிறதோ ஒரு வீடு விற்கிறதோ ஒரு மனையை விற்கிறதோ ஒரு வண்டி விற்கிறதோ இந்த மாதிரிலாம் கூட இது பண்ணால் போனால் விற்றா நல்லாயிருக்கும்னு நினைப்பீங்க அதுதான் கூட தடங்கலாம் இருந்திருக்கும் அது வந்து இன்னொருத்தர் மூலிமா நடக்கும் இன்னொருத்தர்னா உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க முன்னாடி சொல்லியிருக்கில்ல நல்லவங்க அவங்க உதவியால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்க தான் போகுது நீங்கள் தான் பார்க்க தான் போகிறீங்க அதில் ப அதனுடைய பலனை நீங்கள் தான் போகிறீங்க அதனால் சுக்கரன் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறனால இந்த சுக்கர பயிற்சி எல்லா வகையிலும் உங்கள் ஏற்றமாக தான் இருக்க போகுது நான் சொன்ன இறை பரிகாரங்கள் வழிபாடு தான தர்மங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கர பயிற்சி நீங்கள் வெகு சீக்கிரமாக இதை கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி உங்களை வாழ்த்தி என்னுடைய உபாசனை தானே வணங்கி வந்துங்க ஓ மிக சத் பஜாகி மிக சண்டை கஸ்தா இது மிக தன்னோ வாராகி பஜோதியா வாராகி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்